Taste Daily. Taste the Daily.
Kallakurichi விவகாரம் என்பது நடந்திருக்க கூடாது, ஆனால் நடந்து விட்டது. ஆனால் இது ஒன்றும் முதல் தடவையாக ஏற்படுவது கிடையாது. இது பல ஆண்டு காலமாக தொடர்ந்து யார் ஆட்சி செய்தாலும் அந்த ஆட்சியிலே இது போன்ற சோகமான வருத்தத்தை தரக்கூடிய சம்பவங்கள் நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றன. சட்டத்தை கையில் எடுத்துக்கொண்டு சில பேர் எப்போதும் இதை செய்கின்றார்கள். ஆனால் இந்த முறை அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கையை நம்முடைய முதல்வர் எடுத்திருக்கின்றார்கள். பாதிக்கப்பட்டவர்களை அமைச்சர்கள் சென்று சந்தித்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு நிவாரணம் கொடுப்பதற்காக எல்லா ஏற்பாடுகளையும் செய்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, நம்முடைய முதலமைச்சரை பொறுத்தவரையில் குறிப்பிட்ட சில அதிகாரிகளை அவர் தண்டித்திருக்கின்றார், சஸ்பெண்ட் செய்திருக்கின்றார், டிஸ்மிஸும் செய்திருக்கின்றார். ஆகவே அவர் நடவடிக்கை எடுக்கும் போது எல்லோரும் அவருக்கு ஒத்துழைப்பு தர வேண்டுமே ஒழிய இதை ஒரு மலிவான அரசியலாக செய்யக்கூடாது. ராஜினாமா செய்ய வேண்டும் என்று சொல்வதெல்லாம் ஏற்புடையதல்ல. குஜராத்திலே கிட்டத்தட்ட பேர் 100 பேர் மோடி அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது இறந்து போனார்கள் கள்ளச்சாராயத்தின் காரணமாக. அப்போது மோடி அவர்கள் ராஜினாமா செய்தாரா? அல்லது எல்லா ரயில்களையும் நானே பச்சை கொடி காட்டி துவக்கி வைப்பேன் என்று சொன்னவர் ரயில்வே விபத்துகள் ஏற்பட்டு நூற்றுக்கணக்கான மக்கள் இறந்தபோது ராஜினாமா செய்தாரா? ஆகவே இது போன்ற நிகழ்ச்சிகளில் முதலமைச்சரை ராஜினாமா செய்ய சொல்வது என்பது காழ்ப்புணர்ச்சியை காட்டுகின்றதே ஒழிய அது ஒரு நாகரிகமான அரசியல் கிடையாது. ஆகவே முதலமைச்சரையும் மற்றவர்களையும் ராஜினாமா செய்ய சொல்வது அரசியலில் மக்களிடத்தினுடைய கவனத்தை திருப்ப வேண்டும் என்பதற்காக கண்டிப்பாக மக்களை பொறுத்தவரையில் ஆளுகின்ற ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் இருக்கின்ற கூட்டணிக்கு அவர்கள் எப்போதும் போல் ஆதரவு தருவார்.
Taste Daily. Taste the Daily.